வணக்கம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய். முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, கடல் நீரும் கூட உன் கோயில் காண அலையாக வந்தேன் உன் பாதம் சேரும். கடல் நீரும் கூட உன் கோயில் காண அலையாக வந்தேன் உன் பாதம் சேரும். உலகாளும் தாயே உன்னை பாடி வேலை நகர் தேடி வந்தேன் நலம் தாரும் அம்மா, நகர் தேடி வந்தேன் நலம் தாரும் அம்மா. உன்னை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. நன்றி.